ஹை ஃப்ரெண்ட்ஸ், தற்சமயம் பார்த்திங்கன்னா தீவன பற்றாக்குறை காரணமாக நம்ம ஆடுகளுக்கு வந்து ஒரு டைம் அடர் தீவனமும் இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தீவனமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 பக்கா உளுந்தங்குருணைக்கு ஒரு பக்கா கோதுமை தவிடு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆடுகளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஆடுகளுக்கு இந்த டம்ளர்கிட்ட 3 டம்ளர் அளவுக்கு கொடுக்குறோம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 350லேருந்து ஒரு 400 கிராம் இருக்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு 2 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஆடுகளுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இது வரைக்கும் ஆடுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாகவே நம்ம எந்த விதமான அடர் தீவனமும் கொடுக்காம முழுக்க முழுக்க பச்சை தீவனத்தை மட்டுமே கொடுத்து நம்ம ஆடுகள் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். தற்சமயம் தீவன பற்றாக்குறை காரணமாக நமக்கு தீவனம் போதிய தீவனம் இல்லாத காரணத்தினால, சரியாக வளராத காரணத்தினால நம்ம வந்து இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் நம்ம பச்சை தீவனம் கொடுக்குறோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு டைமில் வந்து அடர் தீவனமாக உளுந்தங்குருணை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே கிடாக்களுக்கு ஃபுல்லாகவே ஒரு டைம் வந்து உளுந்தங்குருணை, ஒரு டைம் பச்சை தீவனமும் கொடுத்துக்கிருந்தோம். தற்சமயம் ஆடுகளுக்கும் அதே அளவு தான். சினை ஆடுகளுக்கு மெயினாக ஏன்னா டெலிவரி டைமில் ஆடுகளுக்கான தேவையான சக்திகள் கிடைக்கணுங்கிறக்காண்டி ஆடுகளுக்கு ஒரு 400 கிராமும், சின்ன கிடாய்ங்களுக்கு ஒரு 200 கிராமும், நம்ம பெரிய கிடாய்களுக்கு ஒரு 400 கிராம் அந்த அளவில் ஒவ்வொரு ஆட்டோட சைஸுக்கு தக்கன கொடுக்குறோம்.